அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறையின் அறிக்கை வாயிலாக தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், இந்த அறிக்கையில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது?
அமலாக்கத்துறை அதிகாரிகள் டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் மதுபான தொழில் நிறுவனங்கள்ல 3 நாட்களாக சோதனை நடத்தினார்கள். இந்த மதுபான தொழில் நிறுவனங்கள் மற்றும் டாஸ்மாக் அலுவலகத்தில் நடத்தப்பட்ட சோதனையில 1000 கோடி ரூபாய் வரை இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகிறது. அதே போல பல்வேறு முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும் தற்பொழுது அமலாக்கத்துறையோட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டாஸ்மாக்கில் நடைபெற்றிருக்கக்கூடிய டெண்டர்களில் பல முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும், டிரான்ஸ்போர்ட் அதாவது ஒரு வாகனத்தை கொண்டு செல்வதற்காக பயன்படுத்தும் போது அந்த டெண்டரில் முறைகேடு நடந்திருப்பதாகவும் அதில் ஏறக்குறைய 100 கோடி ரூபாய் வரை முறைகேடு நடந்திருப்பதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மதுபான தொழில் நிறுவனங்கள் அலுவலகத்தில் நடத்தப்பட்ட சோதனையில ஒட்டுமொத்தமாக மதுபான கொள்முதலில் ஏறக்குறைய 1000 கோடி ரூபாய் வரை இந்த முறைகேடு நடந்திருக்கலாம் என்ற ஒரு தகவலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல டாஸ்மாக் பார் டெண்டர்கள் மற்ற டிரான்ஸ்பர்களிலும் பல முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும், ஒரு மது பாட்டிலுக்கு 10 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை கூடுதலாக வசூல் செய்து அந்த பணத்தை அதிகாரிகள் பங்கு போட்டிருப்பதாகவும் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகளுடைய சோதனையில் தெரிய வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பல்வேறு முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும் இந்த முறைகேடுகள் தொடர்பாக சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் அந்த வழக்கின் அடிப்படையில் இந்த விசாரணை மேலும் தீவிரப்படுத்தப்படும் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகளுடைய அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.